அம்மா வந்து நீ வேணாம், ஒரு புள்ள வீட்டில் ஒரு புள்ள, நீ எதுவும் போவானா, இப்போது ஜஸ்ட் ஒரு வீக்கு கூட நீ போக வேணாம், நீ கஷ்டப்படாத, ஃபீல் பண்ணியே சொன்னாங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு புள்ள, இதுமாதிரிலாம் நடக்குது, நீ வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பா ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து அதுமாதிரி கோச் கொடுத்தும் ஒரு மோட்டிவேஷன் கொடுத்ததால தான் இங்கே வரைக்கும் நானும் இருக்கேன்.
இப்போ அம்மா வந்து வேண்டாம் ஒரு பையன்தான் அப்படின்னு பேசும்போது நீங்க என்ன சொன்னீங்க அம்மா கிட்ட?
இல்லை, நம்ம கு குடும்பத்தையும் இல்லாமல் நான் இங்கே இருந்து சின்ன சின்ன பையனாக இருக்கிறத விட அங்கே போயிட்டு நான் பெரிய பையனாக வெளியே வர சொல்ல உனக்கு பெருமையாக இருக்குது. இப்போ வந்து கஷ்டப்படுறதோட அங்கே போயிட்டு நான் வர சொல்ல பெருமையாக இருக்கும் உனக்கு. நான் ஆர்மிக்கு போகணும், அது ஒரு வெறி ஒன்று இருக்குது. அது இல்லாமல் எல்லார் முன்னாடியும் நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும் வீட்டில் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இது இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸு போட்டு அதோட பேட்ச் வாங்கி அது இல்லாமல் அந்த தொப்பி எடுத்து மேலே டேடி மேலேயும் மம்மி மேலேயும் மாட்டி அது ஒரு அழகை பார்க்கணும். அது இல்லாமல் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து அம்மாவும் அப்பாவும் விட்டு கொடுக்காம இருக்கணும்னு நான் இருக்கிறேன்.
எனக்கு இந்த டென்த்து படிக்க சொல்ல அப்போலேருந்தே ஒரு பெரிய ஆசை ஆர்மிக்கு போயிட்டு, அதுவும் ஆர்மியில் வந்து ஏஎம்சின்னு சொல்லிட்டு ஆர்மி மெடிக்கல் கிராப்பு, அதில் தான் போன சொல்லிட்டு இன்னும் ரொம்ப ஆசை எனக்கு.
ஏன் குறிப்பா அதுல?
ஏன்னா ஏஎம்சினா வந்து அது மெடிக்கல் சைடு வந்து இப்போ நிறைய பேர் வந்து இறக்குறாங்க, ரொம்ப குண்டடிப்பட்டது, அவங்கள போய் நம்ம போய் ரெஸ்கியூ பண்ணி காப்பாற்றணும். அதான் என்னோட முழு இதுவே நோக்கமே.
எப்ப இருந்து இந்த எண்ணம், எப்படி வந்தது இந்த எண்ணம்?
இது வந்து சித்தப்பாவும் வந்து ஏஎம்சியில் தான் இருக்காரு. அவர் எஸ்எம் சுபேதர் மேஜரில் இருக்காரு. அவரை இன்ஸ்பயர் பண்ணி நானும் அவரை மாரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எய்மில் இருக்கேன்.
இப்போ அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்கன்னா அவங்க சொல்றது உண்டா எனக்கு கை வலிக்குது, இல்ல நீங்க கேட்கறது உண்டா?
ம். அவங்க வந்து அவ்வளோவா சொல்ல மாட்டாங்க எதாக இருந்தாலும். ஆனால் டெய்லி அப்பா வந்து நெசவாளர், அதுவும் இல்லாமல் டெய்லி நீட்டே தான் வேலை செய்வார். ஆறு மணி ஆயிடுச்சுன்னா வந்து ஹோட்டல் கடை மாஸ்டராக வேலை செய்கிறாரு. அவர் அப்போ அங்கேயும் நைட்டே தான் வேலை செய்கிறாரு. ஒரு ஒரு நாளும் அவர் கால் பாதம் பார்த்தோன்னா அப்படியே வெடிப்பு வெடிப்பாக இருக்கும். பார்க்க சொல்லி எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்.
இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு நம்ம பேசும்போது நிறைய பேர் கவலைப்படுறது என்னன்னா, யங்ஸ்டர்ஸ் சில பேர் வந்து இந்த போதை இது பழக்கத்துக்கெல்லாம் ஆட்படுறாங்க.
ம். ம். ஆமாம். ஆமாம்.
அப்படிங்கும்போது உங்களுடைய இந்த பிராக்டிஸ் அப்படின்றது Discipline practice.
ம். ஆமாம்.
அப்போ இதை எந்த அளவுக்கு உங்களை அதுல இருந்து வெளிக்கொண்டு வருது, இல்ல அது பக்கம் போகாம தடுக்குது, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமாம். அது வந்து இப்போ நிறைய பேர் நிறைய பசங்களோட சேர்றதுனால அது அந்த பழக்கம் தான் சார். இப்போ அந்த டிசிப்ளின் அது இது சொல் சொல்கிறீங்களே, அந்த டிசிப்ளின் கூடவே அந்த இப்போ ஒரு நாலஞ்சு பேரோட சேர்ந்தா நல்லா இருக்கும். இப்போ இந்த கோச்சிங் சென்டரே தனியாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து வெளியூர் இன்னும் நிறைய பார்க்கல. அவங்களுக்கு அந்த வீடு அந்த சூழ்நிலை கஷ்டம்லாம் எதுவுமே தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் ஓரளவுக்கு வாயிறோம் நல்லா.
ஸோ அதனால அந்த பக்கம் போறது இல்லை.
ஆ ஆமாம், அதனால போகிறதில்ல.
நாங்கள் வந்து கஷ்டமான குடும்பம் சார். அதனால நம்ம வீட்டில் ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கணும், ஏதாச்சும் ஒரு வேலை கவர்மெண்ட்டில் ஒரு வேலை இருக்கணும். இவனோட ஆசை வந்து நான் கவர்மெண்ட்டில் ஆர்மியில் தான் நான் கடுமையாக நான் இருப்பேன், எனக்கு ஆர்மி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அதுக்காக இதை ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இன்ட்ரெஸ்ட் சார். அதனால நாங்கள் வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். அதனால அவன் அங்கே கிளாஸ் போயின்னு இருக்கான்.
இப்போ அவர் சொன்ன மாதிரி இவ்வளோ நாள் ட்ரைனிங்ல இந்த மாதிரி எல்லாம் நான் எடை குறைச்சிருக்கேம்மா அப்படின்னு அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்?
ஆமாம் சார், ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து ரெண்டு பசங்க, ரெண்டு பசங்களும் ரெண்டு பேருமே வெயிட் போட்டிருப்பாங்க, ரெண்டு பேருமே வெயிட் போட்டிருப்பாங்க. அதனால இவனு இவன் இவ்வளோ கம்மியானது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். அதனால நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பையனை ஒரு நல்ல நிலைமைக்கு வர வைக்கணும். அவன் எந்த ஆசைப்படுறானோ அதை நம்ம நிறைவேற்றணும். கவர்மெண்ட்ல ஒரு ஜாப் நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்னால நாங்கள் எங்கள் வீட்டை வச்சுருக்குறோம்.
இப்போ ரீசெண்டா அமரன் படம் வெளி வந்தது இல்லையா?
ஆமாண்ணா.
இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாமே பார்த்திருந்தாங்க, பெருமைப்பட்டு கொண்டாடி இருந்தாங்க.
ஆமாண்ணா.
உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருந்தது அது பார்க்கும்போது?
அந்த படம் பார்த்தோன்னே இன்னும் ஆர்மி மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுண்ணா. அங்கே போகணும், இந்த மாதிரி ஆப்ரேஷன்லாம் நம்ம ஈடு ஈடாகணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசைப்பட்டாங்க. கண்டிப்பாக போனால் பண்ணணும்.
இப்போ முகுந்த் வரதராஜன் கூட சார் இருந்திருக்காரு அப்படிங்கும்போது அது உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு?
ஆமாம், அவரை விட எங்களுக்கு நிறைய பெருமையாக இருக்குண்ணா. இந்த மாதிரி எங்கள் கோச் அவர் கூட வேலை செஞ்சுக்கிறாருன்னா ரொம்ப க இதுதான்.